பாடசாலைகளுக்கிடையிலான ரக்பி தொடரில் வருடாந்த பிரட்பி கேடய தொடர் முதன்மையாக திகழ்கின்றது. இரண்டு சுற்றுகளாக இது நடைபெறும். கண்டி மற்றும் கொழும்பில் இரண்டு சுற்று போட்டிகளும் நடைபெறும். இரண்டு சுற்றுகள் நிறைவில் அதிக புள்ளிகள் பெறும் அணி பிரட்பி கேடயத்தை சுவீகரிக்கும். எழுபத்தொன்பதாவது பிரட்பி கேடய தொடரில் முதல் சுற்று போட்டி பல்லேகல ரக்பி மைதானத்தில் நடைபெற்றது. இந்த போட்டியில் தென்னாப்பிரிக்காவின் ஜேக்கப்ஸ் பிரவர் நடுவராக செயற்பட்டமை விசேடமாகும். கொழும்பு ராயல் கல்லூரி போட்டியின் ஏழாவது நிமிடத்தில் ட்ரை மூலம் புள்ளியினை பெற ஆரம்பித்தனர். இதன் பின்னர் ட்ரை, கோல் மற்றும் பெனால்டி மூலம் புள்ளிகளை பெற்றனர். திருத்துவ கல்லூரி ட்ரை மூலம் புள்ளிகளை பெற்றதுடன் போட்டியின் முதல் பாதி பதினைந்துக்கு ஐந்து என்ற புள்ளிகள் கணக்கில் ராயல் கல்லூரி முன்னிலை பெற்றது. இரண்டாவது பாதியில் இரண்டு அணிகளும் சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்தியிருந்தன. எனினும் இரண்டாவது பாதியில் இரண்டு அணிகளினாலும் புள்ளிகளை பெற்றுக்கொள்ள முடியவில்லை. இதன் பிரகாரம் ராயல் கல்லூரி அணி வெற்றி பெற்றது. இரண்டாவது சுற்று போட்டி எதிர்வரும் ஆறாம் திகதி கொழும்பில் நடைபெறவுள்ளது. பிராட்பி கேடிய ரக்பி தொடரில் கண்டி திருத்துவ கல்லூரி அணிக்கு எஸ் எஃப் எம் ஊடக அனுசரணை வழங்குகின்றமை குறிப்பிடத்தக்கது. கண்டியில் நடைபெறும் பிராட்பி கேடிய ரக்பி தொடருக்கான முதல் கட்டத்தை பார்வையிடுவதற்காக கொழும்பு ராயல் கல்லூரியின் ரசிகர்கள் பனிரெண்டாவது தடவையாகவும் பிராட்பி எக்ஸ்பிரஸ் விசேட ரயிலில் பயணித்தனர். பாடசாலை மாணவர்கள், பழைய மாணவர்கள், ஆசிரியர்கள், பெற்றோர் உள்ளிட்ட பலர் இந்த பயணத்தில் இணைந்தனர். இம்முறை பிராட்பி கேடிய ரக்பி தொடரில் பங்கேற்கும் கண்டி திருத்துவ கல்லூரிக்கு எஸ் எஃப் எம் உத்தியோகபூர்வ வானொலி பங்காளியாக செயற்படுகின்றது. கண்டிக்கு வருகை தந்த கொழும்பு ராயல் கல்லூரியின் ரசிகர்கள் கண்டி சிட்டி சென்டரில் அமைக்கப்பட்டுள்ள எஸ் எஃப் எம்மின் கூடாரத்துக்கு சென்றனர். செப்டம்பர் மாதம் ஆறாம் திகதி S one O one after party நிகழ்வுக்கான அங்குரார்ப்பண நிகழ்வில் பங்கேற்பதற்காக அவர்கள் அங்கு வருகை தந்தனர். கொழும்பில் உள்ள டி பி ஜாயா மாவட்டத்தில் உள்ள ஒடேசா பை the லேக்கில் S one O one after party நிகழ்வு நடைபெறவுள்ளது.